வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். தடாதகை என்கின்ற அம்மையார் இறைவனுக்கு தினமும் மலர்களை பறிப்பது, மாலையாக கோர்த்து இறைவனுடைய மேனிக்கு திருமேனிக்கு மாலையாக சூட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். திருப்பனந்தாள் கோயிலில் எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு அன்றாடம் மலர் தொடுத்து மாலையாக்கி சூட்டி மகிழ்ந்தாள் தடாதகை என்கின்ற அந்த அம்மையார். ஒரு நாள் இறைவன் கழுத்தில் மாலை சூட்ட அவள் முயன்ற போது அவளின் மார்பு சேலை நெகிழ்ந்தது. கைகளை உயர்த்தி தூக்கினால் சேலை மேலும் நெகிழ்ந்து மார்பிலிருந்து விலகக்கூடுமே என்று கருதிய அந்த தடாதகை என்கின்ற அந்த அம்மையார் கொஞ்சம் தயங்கிய போது மாலை இறைவனுடைய கழுத்துக்கு போட வேண்டும், எட்டவில்லை. அப்படி எட்டி போடுகிற போது தன்னுடைய மார்பில் இருக்கக்கூடிய சேலை விலகும் என்ற அச்சத்தில் அந்த அம்மையார் தயங்கிய போது சிலை வடிவில் இருந்த இறைவன் தலைகுனிந்து அந்த மாலையை தாங்கிக் கொண்டான், வாங்கிக் கொண்டான். சேலை நெகிழ்ந்தவள் ஆண்டவனின் அன்பில் நெகிழ்ந்து நின்றாள். அன்று முதல் இறைவனின் திருமேனி வளைந்தே கிடந்தது. மாலைக்காக குனிந்த இறைவனுடைய அந்த திருமேனி மீண்டும் நிமரவே இல்லை. அரசனுக்கு செய்தி அவசரமாய் போய் சேர்ந்தது. அந்த நாட்டு அரசனுக்கு இறைவனின் வளைந்த கழுத்தை நிமிர்த்தி வைக்க அவன் யானையை அனுப்பி வைத்தான். அன்புக்கு வளைந்து கொடுத்த ஆண்டவன் திருமேனி யானையின் வலிமைக்கு அசைந்து கொடுக்கவில்லை. அரசன் ஆயிரம் ஆயிரம் முயற்சிகளில் ஈடுபட்டும் வளைந்த திருமேனி சிறிதும் நிமிரவே இல்லை. இந்த செய்தி அறிந்த திருக்கடவூரில் வாழ்ந்து வந்த குங்கிலிய கலையனார் என்ற நாயன்மார்களில் ஒருவரான அந்த சிவநெறி செல்வர் சிந்தை நொந்தார். உலகத்து உயிர்களை வாழ வைக்கும் பரம்பொருளின் கழுத்து வளைந்து கிடப்பதா என்று வருந்தினார். திருப்பனந்தாள் விரைந்தார். கோவிலில் நுழைந்தார். வளைந்த இறைவனின் திருமேனியை கண்டதும் அவர் விழிகளில் கண்ணீர் கண்ணீர் வழிந்தோடியது. சிவபெருமானை நெஞ்சில் சிந்தித்தார். அந்த சிவபக்தர் வலிந்து இழுத்தால் அறுபடக்கூடிய கயிறு ஒன்றை கண்டெடுத்தார். கயிற்றின் ஒரு முனையில் இறைவனின் கழுத்தை சுருக்கிட்டார். மறுநுனியை தன் கழுத்தில் சுற்றி கொண்டார். தன்னுடைய வலிமை அனைத்தையும் செலுத்தி கயிற்றை இழுத்தார். பக்தர்கள் கூட்டம் இதை வியப்போடு பார்த்திருந்தது. கடுமையாக இழுத்தார். அன்பில் சிறந்த பக்தனின் கழுத்து வலிக்கலாகாது என்று கருதிய ஆண்டவன் அந்த அன்புக்கு நெகிழ்ந்து கொடுத்தார்.
பல யானைகள் இழுத்தும் இறைவனுடைய திருமேனியை நிமிர்த்த முடியவில்லை. ஆனால் பக்தனுக்கு வலிக்குமே என்ற எண்ணத்தில் இறைவன் ஆண்டவன் அன்புக்கு நெகிழ்ந்து கொடுத்தார். உடனே வளைந்த இறைவனின் திருமேனி நிமிர்ந்தது. இந்த அன்பு சாதனையை திருவிளையாடற் புராணம் மாலை சாத்தும் தாடகை மானம் காப்பான் தாழ்ந்து பூங்கச்சிட்டு ஈர்க்கும் பீடுரு கலையன் அன்பிற் நிமிர்ந்த எம்பெருமான் என்று வர்ணிக்கிறது. இறைவனின் திருமேனி வளைந்ததற்கும் அன்புதான் காரணம். வளைந்த திருமேனி நிமிர்ந்ததற்கும் அந்த அன்புதான் காரணம். தனது பக்தை மாலையிடும் போது சிரமப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மாலையை குனிந்து இறைவன் பெற்றுக்கொண்டார். அதற்கு காரணமும் அன்புதான். குனிந்த தன்னுடைய திருமேனி நிமிர வேண்டும் என்பதற்காக தன் பக்தன் தன் கழுத்துக்கு கயிறை கட்டி குனிந்த தன் திருமேனியை நிமிர்த்துவதற்காக இழுக்கிறான். அவனுக்கு வலிக்குமே, அவன் உயிர் போய்விடுமே என்கின்ற பதட்டத்தில் பாசத்தில் அந்த திருமேனி நிமிர்ந்ததும் அந்த பக்தனின் அன்புக்காகத்தான். எனவே அன்பு இருக்கிற இடத்தில் ஆண்டவன் இருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பை கொண்டு ஆண்டவனையும் ஈர்க்கலாம் என்பதை நாம் உணர்ந்தால் எல்லா நாட்களும் வசந்தமாக மாறும்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.